வணக்கம், அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி கடக லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள பலன்களை பார்க்கலாம். கடக லக்னக்காரர்களுக்கு இதுவரையும் தொழில் ஸ்தானமான பத்தாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான களத்திரஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். கடக லக்னக்காரர்களுக்கு இது முக்கியமான நேரமாகும். உங்களுடைய முதலாளி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். வணிக விஷயங்கள் லாபகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் இந்த கவலைகளை நிதானமாக சமாளிப்பது அவசியம். நீங்கள் புதிய யோசனைகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் மனதில் கனவு மற்றும் நம்பிக்கை நிறைந்திருக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களிடம் நீங்கள் மீண்டும் இணைவீர்கள். உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். விருந்து விஷயங்களில் கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும். நீங்கள் தகவல் தொடர்பு திறன் மூலம் பலரை காண்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் பண லாபம் கிடைக்கும். தொழில் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் ஆலோசனைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தகவல் தொடர்பு மற்றும் விசா சிக்கல்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை நீங்கள் தீர்க்க முடியும். சமூக ஊடகங்கள் அல்லது ஆன்லைன் தளங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் மேம்படும். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நீங்கள் அன்பான உறவுகளை மேற்கொள்வீர்கள். வேலையின் காரணமாக சில மன அழுத்தங்கள் நேரிடலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் ஓரளவு வளர்ச்சி கண்டாலும் எப்பொழுதும் அவசரப்படாமல் விஷயங்களில் நேரத்தை ஒதுக்கி தெளிவான திட்டத்தை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய வேலையில் அதிகம் ஆர்வம் காட்டுவது அவசியம். மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட பதவி உயர்வு பெறலாம். நினைவில் கொள்ளுங்கள், பொறுமையை முக்கியமானது. உங்கள் கடின உழைப்பு இறுதியில் பலனளிக்கும். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் மூத்த சகோதரருடன் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் கவலைப்பட ஒன்றுமில்லை. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக அதிக செலவு செய்ய நேரிடலாம். எனவே அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய நண்பர்களுக்கு உதவ இது சரியான நேரம் அல்ல. ஏனெனில் இது கசப்பான அனுபவங்களுக்கு வழிவகுக்கும்.
நீங்கள் ஒரு குடும்பத்தை தொடங்க திட்டமிட்டால் அதற்கான சிறந்த நேரம் இது. உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய நபர் சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதினால் இளைய உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்திருந்த பண வரவு கிடைக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். குரு ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் பூர்வ சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பேச்சுக்களில் தெளிவு உண்டாகும். புது வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலம் செயல்களில் மாற்றம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்குள் சுப செய்திகள் கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளை மேற்கொள்வீர்கள். தர்ம பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். அரசாங்க விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். தந்தை வழியில் வாய்ப்புகள் கிடைக்கும். குரு லாபஸ்தானத்தில் நிற்பதனால் தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். தனவரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்பத்தில் வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. வெளி வட்டார தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்துவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். இழுவையில் இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழல் உண்டாகும். பணி நிமித்தமான வெளியூர் தொடர்புகளால் மதிப்புகளும் ஆதாயமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உறவுகளிடத்தில் புரிதல்களும் அனுசரிப்புகளும் வேண்டும். உடல் தோற்றத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான சூழல் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். உயர்நிலையில் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு அதிகரிக்கும்.
சிந்தனையின் போக்கில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. ஆடம்பரமான விஷயங்களை தவிர்ப்பதின் மூலம் நெருக்கடிகளை குறைக்கலாம். சுபகாரிய செயல்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அறிந்து மேற்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மற்றவர்களின் பேச்சுக்களில் உள்ள உண்மை நிலை அறிந்து புதிய செயல்களில் ஈடுபடுவது நல்லது. கடக லக்ன பெண்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்ப்பதற்கான முயற்சிகள் கைகூடி வரும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தநிலை விலகி உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். சிந்தனை போக்கில் தெளிவு உண்டாகும். உயர்கல்வியில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். விளையாட்டுத் துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவ வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் புதிய பொறுப்புகளும் உயர்வான சூழலும் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான இடமாற்றம் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப விஷயங்கள் மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்பு சாதகமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மாறும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உதவி கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் தகுந்த ஆவணங்களை கொண்டு செயல்படுவது லாபத்தை பெருக்கும். நவீன தொழில்நுட்ப சார்ந்த கருவிகள் சேர்க்கை ஏற்படும். கூட்டாளிகளுடனான பணிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். கலைசாலைகளில் இருப்பவர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகளுக்கு பின் சாதகமான வாய்ப்புகளும் மதிப்புகளும் கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில வெளியூர் பயணங்களால் உடலில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை உண்டாக்கும்.
கடக லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை நுட்பமாக செயல்பட்டு உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் மாற்றங்களை உருவாக்குவீர்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி மாரியம்மனை வழிபாடு செய்து வந்தால் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.